கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்ராக்சிமேட்லி 10 மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, குரு உச்சமாகக்கூடிய ராசி கடகராசி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசி லேடிஸை வந்து பார்க்குறீங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு கடகராசி அம்மா கிடச்சிட்டா பிள்ளைங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. அதாவது பிள்ளைங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும் பக்காவாக செஞ்சு வைப்பாங்க, ஹஸ்பண்ட்க்கு என்னென்னலாம் செய்யணும் கரெக்டாக செஞ்சு வைப்பாங்க. ஒரு ஃபேமிலி ஒரு முத்து மாலை வந்து நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த முத்து மாலையில் இருக்க நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குடும்பத்தில் அந்த முத்து வந்து எப்படி கோத்து அந்த நூல் வச்சிருக்கு, அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களையும் கோத்து ஒரு கோர்வையாக சந்தோஷமாக திருப்தியாக நிம்மதியாக சாட்டிஸ்ஃபைடாக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த சந்தோஷம், நிம்மதி, திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவுமே இவங்களுக்கு பிரதிபலனாக கிடைக்கவே கிடைக்காது. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எதுவுமே கிடைக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, என் கடமை பணி செய்து கிடைப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி என் வேலை பாசமா இருக்கிறது மட்டுமே அப்படின்ற மாதிரி ஓடிட்டே இருக்கவங்க கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா போன சனி பயிற்சி வச்சு செஞ்சிச்சு உங்களை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஷ்டம சனியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, திடீர்னு வேலையில இருந்து தூக்கப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்ல நின்னாங்க அப்படின்னே சொல்லலாம். செய்யாத ஒரு தப்புக்காக அவப்பேறு, அசிங்கம், அவமானம், கஷ்டம், ஒரு கேவலப்படுத்தப்பட்டாங்க. ஒரு சின்ன தப்பு செஞ்சது பெருசா எக்ஸாகரேட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கும் பாவத்துக்கும் ஆளானாங்க, அசிங்கப்பட்டாங்க, அவங்களாலேயே அசிங்கப்பட்டாங்க, பிள்ளைங்களால குடும்பத்தால அசிங்கப்பட்டது, தலை குனிஞ்சது, வருமானத்தை இழந்தது, வேலையே இல்லாம திண்டாடினது, திடீர்னு வேலை ஒரு நல்ல சூப்பரா பல வருஷமா செஞ்ச இந்த வேலையிலேருந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரே நாள்ல தூக்கப்பட்டாங்க. இப்படி பல விஷயம். அதே மாதிரி பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கான்ஃப்ளிக்ட் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சாங்க. ஒரே குடும்பத்தில், அதாவது ஒரே வீட்டில் தனிச்சு இருந்தாங்க. நிறைய பேர் டிவோர்ஸ் நோக்கியே போனாங்க, டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இப்படி கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அஷ்டம சனியில கடகம் பட்ட பாதிப்பு, கடகம் பட்ட கஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் நெஞ்சும் இல்லை, சொல்லி மாளாது அப்படிதான் சொல்லணும். அப்படிப்பட்ட கடகம் இப்ப சனி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 9ஆம் பாவத்துக்கு வந்திருக்காரு. 9ஆம் பாவத்துக்கு வந்திருக்க சனி என்னவா வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாக்கிய சனியா வராரு அப்படின்னு சொல்லணும். கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் லார்ட் ஆஃப் 7 and 8, அதாவது 7ஆம் பாவத்துக்கோ 8ஆம் பாவத்துக்கோ அதிபன் அவன் தான். கலத்திரஸ்தானத்துக்கும் துஷ்ஸ்தானத்துக்கும் அதிபன் உங்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் பாக்கியாதிபதியா பாக்கியஸ்தானத்துக்கு 9ஆம் பாவத்துக்கு வர்றதுனால என்ன அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும்? சனி பகவான் நீங்க ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு வேலையில ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டம சனியில வேலை இழந்தீங்க பார்த்தீங்களா, இப்ப சூப்பரான வேலை நிறைய பேர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அந்த இழந்த கம்பெனி, எந்த கம்பெனியில வேலை செஞ்சிருந்தீங்க, ரொம்ப வருஷமா அந்த கம்பெனியில அடாப்ட் ஆகி நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தீங்க, அதே இடத்துல திருப்பி கூப்பிடுறதுக்கான பிராப்தமும் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட இன்னும் நல்ல பெட்டரா சூப்பரா ஒரு வேலை கிடைக்கும். இது வந்து உதாரணத்துக்கு நான் வேலையில சொன்னேங்க. இது வேலை மட்டும் கிடையாதுங்க, குடும்ப ரீதியாகவும் வந்து பாத்தீங்கன்னா இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே நிறைய பாக்கியங்களை வாரி வழங்க இருக்காரு சனி பகவான் அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து பாருங்க, சனியினோட பார்வை. சனியினோட பார்வை 3ஆம் பாவம், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல விழுது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சனி பலம் அடையக்கூடிய இடம் இந்த 3ஆம் பாவம் அப்படின்றது. சனியினோட பார்வை அங்க விழறதுனால நம்மளோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். அதே மாதிரி நம்மளோட சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பாருங்க நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஹேண்ட் அப்படின்றத அவங்க கொடுப்பாங்க. அது வந்து பாருங்க பிசிக்கலியும் சொல்லலாம், மென்டலியும் சொல்லலாம், மாரலியும் சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்துல அவங்க நம்மளுக்கு ஆதரவா இருப்பாங்க, ஒரு கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து சனி பகவானோட பார்வை 6ஆம் பாவத்துல விழுது.
இந்த 6ஆம் பாவத்துல விழறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 6ஆம் பாவம்ன்றது என்ன? ருணரோக சத்ருஸ்தானம். இது வரைக்கும் நிறைய கடன் கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனியில கடன், பயங்கர கடன். அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாம கஷ்டம், அதனால அவமானம், அதனால கூனி குறுகி நொந்து போயிருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பிராப்தத்தையும் சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கடன் நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகும். சொத்து பத்து இருந்துச்சு, அதை விற்க முடியல, விற்கிறதுக்கு ரேட்டு கேட்டால் அப்படியே அடிமட்ட ரேட்டு கேட்டாங்க பார்த்தீங்களா? அது ஒரு நல்ல நிலைக்கு விற்பீங்க. கோர்ட்டு கேஸு பிரச்சனை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகும். ஸோ நிறைய நாளாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஏறக்குறைய இந்த 2.5 வருஷமாக அப்பப்போ ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐவிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்துச்சு, முட்டி வலி இருந்துச்சு, முட்டில் ஆப்ரேஷன் இருந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, ராட் வச்சிங்க, இப்படி பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்படியே சார்ட் அவுட் ஆகும்
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
அப்படின்னு சொல்லலாம் இந்த 6ஆம் பாவத்தில். அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய எதிரிங்க அங்கங்கே முளைச்சாங்க, அவங்கெல்லாம் காணாமே போயிடுவாங்க. சூரியனை கண்ட பனி போல கப்புன்னு விலகிடுவாங்க. எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, ஆள் அட்ரஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு பாசிட்டிவ். அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் விழறதுனால நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அதுக்கான ஒரு பிரதிபலன், அதுக்கு நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதுக்கான இன்கம் அப்படின்றது சர்ப்ளஸாக நல்லா வந்துடும், பர்ஃபெக்டாக வந்துடும். ஒரு எல்லளவும் அந்த இன்கம்ல குறைபாடு அப்படின்றது இருக்காது, குறைவு அப்படின்றது இருக்காது. பொதுவாக சனி வந்து இந்த லாபஸ்தானத்தை பார்க்கறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து வாங்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் ஸ்திர சொத்தா இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஃபேமிலி ஃபேமிலியா அப்படியே தலைமுறைக்கு தலைமுறைக்கு அது தொடரும் அப்படிம்பாங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு சனி நல்லா இருக்காரு அப்படின்னா சரி, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து பாருங்க, தொழிலில் வந்து ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வந்து நிறைய பிரச்சனை விரிசல்கள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் அவங்களே ஒரு 4 மத்தியஸ்தர்கள் வருவாங்க. அட உடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, கொஞ்சம் நீங்கள் 2 பேரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து தான் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு 4 பேர் வருவாங்க. வாழ ஆரம்பிப்பீங்க, சூப்பராக வாழ ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தீங்க, அஷ்டமத்து சனிக்கு முன்னாடி எப்படி ஒரு லைஃப் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு லைஃப் அப்படின்றது வரதான் செய்யும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நம்பி யாருக்கோ காசு கொடுத்துருப்பீங்க.
நம்பி கொடுத்த காசு வரவே இல்லை. அவன் வந்து நம்ம நடந்து நடந்து செருப்பே தேஞ்சு போச்சு, காசை திருப்பி கொடு திருப்பி கொடுன்னா அவன் திருப்பி கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? அது வந்து சிக்கி இருக்கும் பணம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம். வழக்குகளில் வெற்றி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம் இந்த பாக்கிய சனி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அபரிவிதமான பாக்கியங்களை அள்ளித்தரப்போறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, ராகு கேது இவங்களோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா 8 and 2, 8 and 2 அது வந்து ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் வந்து 12ஆம் பாவம் ஓகே. நம்மளுக்கு இப்போ நிறைய காம்ப்ளிகேஷனை கொடுத்தவர் யாரு? சனி பகவான் தான். அப்போ நிறைய நல்லது இப்போ இந்த சனி பெயர்ச்சியில யாரு கொடுக்க போறாரு? அவரும் சனி பகவான் தான் அப்படின்னு சொல்லணும். சரி, ஓவராலாக கடகத்துக்கு மார்க் போடலாம் அப்படின்னா எவ்வளோ போடலாம் அப்படின்னா 90% போடலாங்க. சூப்பராக இருக்குது. சரி, என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்தில் கடகத்துக்கு என்ன பரிகாரம் ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது 8 2 பார்த்தீங்களா, அதில் இந்த ராகுனோட கொஞ்சம் பசிஃபை பண்ணுறதுக்கு, இன்னொன்று சனியும் பசிஃபை ஆவார், 30 முக்கோடி தேவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஆவாங்க. அப்படி என்ன பரிகாரங்க அப்படின்னா, உளுத்தம்பருப்பு தொட்டோட வாங்கி வச்சுக்கோங்க. தோலோட உளுத்தம்பருப்பு சும்மா நைட்டு ஒரு பெரிய கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு 4 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு கஞ்சி காய்ச்சுங்க. கஞ்சி காய்ச்சிட்டு காய்ச்சும் போதே நல்லா இவ்வளோ வெல்லம் போட்டுருங்க. தேங்காய் துருவி போட்டு ஒரு வாழைப்பழம் ஒரு 5-6 வாழைப்பழம், இல்லை உங்களுக்கு 2-3 தான் போட முடியும்னா போட்டுட்டு நல்லா ஆறுன பின்னாடி பசுக்கு கொண்டு போய் வைங்க. பசு வந்து அதை சாப்பிடும். நல்லா சாப்பிட்டுட்ட பின்னாடி பசுவை தொடுங்க, அது வந்து லிக் பண்ணும். லிக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, பசுவை தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பசுக்கு உளுந்தங்கஞ்சி இல்லைன்னா உளுந்தங்களி கலரிக்கணும். இதெல்லாம் போட்டு ஒரு களி கலரிக்கணும், உளுந்தங்களி. அந்த மாதிரி கிளறி நம்ம வந்து உளுந்தங்களியாக கலரிங்க அப்படின்னா பசுவுக்கு கையில் கொடுங்க. பசு வந்து எடுத்துட்டு அந்த கையை லிக் பண்ணும். அப்போ நம்மளோட கர்மாக்கள் கழியும். அதுக்கும் மேலே நம்ம பசுக்கு கொடுக்கறதுனால 30 முக்கோடி தேவர்களும் சந்தோஷம் அடைகிறாங்க. 30 முக்கோடி தேவர்களோட கருணை பார்வை, கரிசனம், அன்பு, அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும். அட 30 முக்கோடி தேவர்களும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலை, நம்மளுக்கு கரிசனம் காமிக்கல, நம்மளுக்கு வந்து கன்சர்ன் கொடுக்கல, கருணை பார்வை அப்படின்றது நம்ம மேலே செலுத்தலை அப்படின்னாலும் ஒரு 4-5 தேவதாவாவது பசுவில் இருக்கவங்க நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டு வாழ்த்த மாட்டாங்களா? அட ஒருத்தவங்க வாழ்த்துனா கூட போதுமே, சூப்பராக இருக்குமே. ஒருத்தவங்க வாழ்த்துனா கூட கிரகங்கள் எல்லாம் அமைதி ஆயிடுவாங்க இல்லையா? கிரகங்கள் எல்லாம் பசிஃபை ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுவுக்கு உளுந்தங்கஞ்சி கொடுக்கறது, உளுந்தங்களி கொடுக்கறது, இது என்னைக்குங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை கொடுக்கறது விசேஷங்க. அப்படி இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா அமாவாசை தினத்தன்று கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி மாசத்துல ஒரு நாளானா கொடுங்க, நம்மளுக்கு அரிய பல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகம் கவலையே பட வேண்டாம், கஷ்டப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி வெறும் சந்தோஷம் மட்டும்தான். ஸோ ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.